இப்போ என்கிட்ட சொன்னதை அப்படியே சொல்லுங்களேன். இல்லை இல்லை, உங்களுக்கு வேண்டான்னு ஏன் பேர் வச்சாங்க சொல்லுங்களேன். வேண்டான்னு ஏன் பேர் வச்சாங்கன்னு சொல்லுங்களேன். இங்கே கிட்ட.
அது எங்கள் அம்மாவுக்கு வந்து பொண்ணே பிறந்துதான், 6 பொண்ணு பிறந்தது.
ஆ ஆ
சரி பையன் பிறக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்க.
ஆ
அதனால பையன் எனக்கு அடுத்து பையன் பிறந்தது.
ஆ
ஆனால் இல்லை, 3 மாதம் இருந்து இறந்துச்சு.
ஆ
அதனால தான் எனக்கு அந்த பேர் வச்சாங்க.
வேண்டான்னு வச்சாங்க. ஆ, இதெல்லாம் இதுதான் சாட்சி.
ஆமாம். ஆ
பெண்களுக்குன்ற இருக்கிற நிலைமை எப்படி இருக்குதுன்றதுக்கு.
இங்கே பாரு, நாங்கள் கூட 6 பொண்ணு, 6 பொண்ணு நாங்களும்.
ஆமாம், எங்கள் அம்மாவுக்கு 6 பொண்ணுமா.
நீ சொல்லுமா, நீ 6 பொண்ணு, உன்னை உங்கள் வீட்டில் எப்படி பார்த்துக்கிட்டாங்க?
ஆமாம், எல்லாம் நல்லா தான் இருக்கும். எங்கள் பேருங்க எல்லா பேருங்களும்
நல்லா பார்த்துக்கிட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
ஒன்று.
அவங்களுக்கு பையன் வேணுன்றது ஒரு ஆசை அப்பா அம்மாவுக்கு.
ஆ அவங்களுக்கு ஆ சரிங்க, அப்படி பிறந்துட்டா கூட அதுக்காக வேண்டான்னு பேர் வைப்பாங்களா?
பொண்ணே பிறக்குதே பையன் பிறக்கலையே அப்படின்னு ஒரு ஆசை.
ஆ, ஒரு அளவு இல்லையா அதுக்கு?
எங்கள் பேருங்கெல்லாம் வந்து என் பெரியக்கா பேர் அஞ்சலை,
ஆ
ஆ
இன்னொரு அக்கா பேர் முனியம்மா,
ஆ
ஆ
இன்னொரு அக்கா பேர் செல்லம்மா,
ம்
ஆமாம், எனக்கு மட்டும்தான் அப்படி வச்சாங்க.
இன்னொரு அக்கா பேர் சவுந்தலா,
ஏன்னா
ஆ
என் பேர் வன்னியம்மா,
எனக்கு அடுத்தாவது பையன் பிறக்குமா அப்படின்னு ஆசைப்பட்டு
ஆ
எங்கள் தங்கச்சி பேர்
வச்சாங்க.
ஆ ஆ ஆஹ.
மல்லிகா, எங்கள் அண்ணன் பேர் காளியப்பன்.
உங்கள் அண்ணன் பேர் காளியப்பனுங்களா? இவர் பேர் இப்போ நான் உங்களுக்கு சொன்ன பாருங்க, கணக்கம்பட்டி பழனிசாமின்னு சொல்லிட்டு, அவருடைய உண்மையான பேர் காளிமுத்து.
ஆ ஆ.
காளிமுத்து.
ம், அது மாதிரி வந்து என்ன அது சொல்கிறீங்க பாருங்க நீங்கள்.
ம். என்ன பண்ணுறதுமா, அந்த காலத்தில் அப்படி வச்சுட்டாங்க.
ஆ ம்
நம்மளுக்கு இப்பெல்லாம் அந்த மாதிரி பேருனாவே ரொம்ப இது பண்ணுறாங்க.
ம் அது இது உங்களுக்கு இந்த மாதிரி பேர், மற்றவங்களுக்கெல்லாம் பெண்ணுங்க பிறந்தா இது இது வந்து அரைச்சி ஊற்றி முடிச்சுட்டாங்க கதையை பிறக்கும் போதே.
ஆ
அந்த மாதிரி நடந்தது நம்ம அதுலேயும் மெயினாக இந்தியாவில் நடந்தது.
அப்படியா? ஓ சரி சரி. ஆ ஆ
இந்த மாதிரி வந்து பொண்ணுங்களை போட்டு தள்ளுறதுன்னு, பொண்ணுங்களே வேணான்றது எல்லாருக்கும்.
சரி சரி. ஆ ஆ ஆ அதாம்மா.
என்ன பண்ணுறது?